தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்கள் ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மத்தேயு 18:11, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். இந்த உலகத்துல ஏசப்பா எதற்காக வந்தார்? கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்காகவே உலகத்துல வந்தார். இப்ப இதை கேட்கிற உங்க வாழ்க்கையில கூட எந்தெந்த பகுதியில நீங்க கெட்டு போனவர்களாக உங்களோட பார்வையில இருக்கிறீங்க? உங்க சரீரத்துல, உங்க அவயங்களை, உங்க உறுப்புல ஏதாவது கெட்டு போய் இருக்குதா? கெட்டு போய் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்குதா? அதை குணமாக்க ஆண்டவர்னால முடியும். அதை சரி பண்ண ஆண்டவர்னால முடியும். அவர் கெட்டு போனதை ரட்சிக்க தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கை கெட்ட நிலைமையில இருக்குதா? இனி எவ்வளவுதான் சொல்லி வந்து முடிவு கட்டிட்டு இருக்கிறீங்களா? அதை சரி பண்ண ஏசப்பனால முடியும். எந்தெந்த பகுதியில நீங்க வந்து கெட்டு போய் வந்து பாதிக்கப்பட்ட நிலையில, தூக்கி எறியப்பட்ட நிலையில நீங்க இருக்கிறீங்களா? நம்ம பாக்குறோம், ஒரு தக்காளி கெட்டு போனா, ஒரு காய் கெட்டு போனா தூக்கி விட்டு எரிஞ்சிடறோம். அதே போல வந்து உங்களோட வாழ்க்கை கூட கெட்டு நாரி போச்சு, இனி எவ்வளவுதான் சொல்லி நீங்க நினைச்சு கொண்டிருக்கிற அந்த நிலையை மாற்றி, அந்த கெட்டு போன நிலையை மாற்றி ஆண்டவர் உங்களை சரி பண்ண இந்த உலகத்துல வந்தார். அருமையானவர்களே, அவரால் கூடாத ஒன்றுமே இல்லை. கெட்டு போன எல்லா பகுதியையும் சரி பண்ண அவரால் முடியும். வந்து சில சொல்றாங்க, கிட்னி பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிறத வந்து எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் சரி பண்ணியிருக்காரு. கண்ணு பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிற, காது பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிற, கை பாதிக்கப்பட்டு அழுகி போயிருக்கிற நிலையிலெல்லாம் ஏசப்பா வந்து சரி பண்ணியிருக்காரு. நம்ம சில சாட்சிகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால கெட்டு போனதை சரி பண்ணா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தாருங்கிறத நீங்க அறிஞ்சு நீங்க விசுவாசிப்பீங்கன்னா, அதை நம்பியல் சொன்னா உங்களுடைய வாழ்க்கைய அந்த கெட்டுப்போன நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவாரு. உங்களையும் சமாதானத்தினாலே நிரப்புவாரு. அதாவது ஒதுக்கப்பட்ட நிலை, கெட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்கிற வந்து உங்களை ஆண்டவர் சரி பண்ணதான் அந்த உலகத்துல வந்தாருங்கிறத இன்றைய தினத்துல நீங்க அறிஞ்சு நீங்க விசுவாசிக்கும் பொழுது, நீங்க அவரை நம்பும் பொழுது, அவர் நோக்கி பார்த்த ஆண்டவரே, நான் என்னுடைய நிலைமை கெட்டு போச்சு, என் வாழ்க்கை கெட்டு போச்சு, என் குடும்பம் கெட்டு போச்சு, என் உறுப்புகள் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிற ஆண்டவரே, என் மனசு கெட்டு போச்சு, என் இருதயம் கெட்டு போச்சு ஆண்டவரே, நான் வேதனையில இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு வார்த்தை நீங்க ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்கன்னு சொன்னா, அருமையானவர்களே, இதை கேட்கிற சகோதர சகோதரிகளே, ஏசப்பா உங்களுடைய கெட்டுப்போன நிலைமையை மாற்றி உங்களை ரட்சிப்பார், உங்களுக்கு உயிரை தருவாரு. இந்த கேட்டவரம் பாளையத்துல ஒரு வயசான ஒரு பாட்டி ஒரு சாட்சி சொல்லியிருக்காங்க. அவங்க இந்து தான், அவங்க இன்னும் ஆண்டவருடைய பிள்ளைய மாறல.
அவங்க சொன்னாங்க, அவங்க ஏதோ ஒரு வியாதி வந்து பாதிக்கப்பட்ட நிலையில வந்து ஹாஸ்பிட்டல் அவங்க பிள்ளைகளை கொண்டு சேர்த்துருக்கிறாங்க. சேர்த்து கொஞ்சம் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு அந்த பாட்டி செத்துட்டாங்க. செத்துட்டாங்கன்னு சொல்லி பணக்கொட்டாயில தூக்கி கொண்டு போட்டாங்களாம். இது எனக்கு பணக்கொட்டாயில போட்டு அதை சரி பண்ணி எடுத்துட்டு வரக்கூடிய நிலைமையில வந்து எப்படியோ அந்த பாட்டியை ஏசப்பா சந்திச்சிருக்கிறாரு. அது வந்து ரொம்ப வயசாயிருச்சு, அதுக்கு அவ்வளோ தூரம் சொல்ல தெரியல, காது வந்து சரியா கேட்க மாட்டேங்குது. அப்ப இது அந்த பணக்கொட்டாயில இயேசு என்னை சந்திச்சாருமா, எனக்கு உயிரை தந்தாருமா, இயேசு எனக்கு தரிசனம் ஆனாரு, நான் ஏசப்பா பிள்ளை தான், நான் எந்த சாமியையும் கும்பிட மாட்டேன், நான் மற்றதுக்கு படைச்சு கூட எங்க வீட்டுல யார் கொடுத்தா கூட நான் சாப்பிட மாட்டேன், ஏசப்பா பிள்ளை தான் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லி அந்த சர்ச்சைக்கு வந்தது கிடையாது. அந்த பாட்டி வந்து ஏதாவது அது பார்க்குற நேரங்களை வந்து அதுக்காக தோணா ஏதாவது காணிக்கை கொண்டாந்து சர்ச்சில் போட்டு போகுது, தேடி எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டு வந்து போட்டு போகுது. அப்போ பாருங்க, அது கெட்டு போய் தூக்கி கொண்டா ஒதுக்கி போட்டாங்க. இனி அது புதைக்க வேண்டிய நிலை. அந்த பாட்டியை கூட ஏசப்பா போய் சந்திச்சு அதுக்கு உயிரை கொடுத்து அதை சரி பண்ணி இன்னும் அது அந்த பாட்டிக்கு எப்படியும் ஒரு 90 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், 90-95 வயசு கிட்ட இருக்கும். காதெல்லாம் சரியா கேட்காது. இப்போ சுத்தி பார்த்தா அப்ப எனக்கு தெரிஞ்சு நான் அதை சந்திக்கும் பொழுதே, நான் சந்திச்சு அந்த வார்த்தையை கேட்டால் எப்படியும் ஒரு 18-20 வருஷம் கிட்ட இருக்கும். அப்ப இவ்வளவு நாளா இன்னும் அது உயிரோட இருக்கு பாருங்க, பணக்கொட்டாயில் தூக்கி போட்டது. இப்படிதான் ஏசப்பா ஒவ்வொருத்தருக்கு உயிரை கொடுத்து கெட்டுப்போன நிலையிலிருந்து ஆண்டவர் மாற்றாரு. அருமையான சகோதர சகோதரியில உங்களுக்கு ஏசப்பா ஒரு அற்புதம் செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொடுங்க, தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கெட்டுப்போன நிலையில இருக்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா ரட்சிக்க வந்தேன்னு சொன்ன என் தேவாதி தேவன் ஒவ்வொருத்தரையும் ரட்சிங்க ஆண்டவரே. அப்பா உங்க ஸ்தோத்திர ஆசீர்வதிங்க, சாட்சிகளா நிறுத்துங்க ஆண்டவரே. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உங்க ஸ்தோத்திரம் அப்பா. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா ஜெபிக்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். பரீட்சை எழுதுற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. அப்பா உங்க ஸ்தோத்திரம் நன்றி. திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே பெரியவர்களுக்கா ஆண்டவரே அப்பா உங்க ஸ்தோத்திர குடும்பத்தினர்களுக்கா ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோட கவலையோட இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை நீங்க ஆறுதல் படுத்துங்கப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. என் தெய்வமே உடைய கருத்துல ஒப்புகிறேன். எல்லாரையும் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.